ஹலோ நீங்க ரொம்ப ஸ்பீடா இருக்கீங்க என்னைய எல்லாரும் அப்படித்தான் சொல்லுவாங்க கூட்டத்தில் பேச கூச்சமா இருக்கு நைட்டு பத்து மணிக்கு மேல கால் பண்ணுங்க வாழ்க்கையில் நம்மளுக்கும் ஒருத்தர் போன் நம்பரை கொடுத்து பேசுன்னு சொல்லிட்டு போயிருக்கா அதுவும் இழுத்து முடிஞ்ச சேலை இம்மி அளவு கூட விலகாத விரத பத்தினி அப்பனே முருகா இந்த பஸ்ட் காதல் பெஸ்ட் காதலா அமேனுப்பா கோவிந்தா டேய் பலனிக்கு தான வந்திருக்க அவனு பாபு அத கோவிந்தா கோவிந்தா அந்தர் மனதேவுடே தீனிக்கு எதுக்கு வித்தியாசம்ல போடா கோவிந்தா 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 ஃபோன் பண்ண விட மாட்டேங்கறங்களே ஹலோ யார் பேசுறது நான் எங்க நான் யாரன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம் மணியா ஆஹா ஆட்டோ சுரேஷா அப்புறம் கேபிள் வினோத் இல்லையே அப்போ அன்னைக்கு திண்டுக்கல்ல மீட் பண்ணமே மூதேவி போலீஸ் வந்த உடனே விட்டுட்டு ஓடிட்ட இதுக்கு தான் உங்க எல்லாம் கொஞ்சம் கராரா இருந்திருக்கணும் ஹலோ ஹலோ பேசுங்க போலீஸ் வந்த உடனே விட்டுட்டு ஓடுனானா லைட் கட் ஆயிருச்சா ஹலோ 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 ஹே நீ அருண் தானே இல்லங்க எனக்கு காலையில பஸ்ல போன் நம்பர் கொடுத்தீங்களே

போன வாரம் பஸ் டயர் வித்தோம்ல வித்தோம்ல வித்த சரி விடுங்க இப்போ டயர் வாங்கி போடணும் காசு விடுங்க நீ தான வித்த போய் வாங்கிட்டு வா நாங்க வாங்குறோம் பணத்தை நீங்க விடுங்க தொடப்பம் உதுந்துரும் சும்மா எதா முதலாளி என்ன முதலாளி இது ஆரி உடனே புழுக்குன்னு தொடுறியா இது என்ன தெரியுமா போனு என்ன போனு இது விலை என்ன தெரியுமா 40000 ரூபாய் முதலாளி எங்க திருணங்க ஏ மாப்ள துபாயில இருந்து வாங்கி வந்தோம்ல

என்ன விளையாட்டு <laughs> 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 எங்க ஆளை காணா முலாளி மொலாலி எங்க போயிட்டு வரீங்க உங்க மகர் வேலையை விட்டாருல அதான் அஞ்சாறு பேர் கால விழுந்து வேற ஒரு வேலைக்கு ரெடி பண்ணிட்டு வந்திருக்கேன் என்ன வேலையா என்ன வேலையா வேலை வேலையாம எங்கயா எங்கயா

அது ஒரு பெரிய கதை கதையா கல்யாணத்துக்கு முன்னாடி உங்க அப்பே திருப்பூர்ல ஸ்வீட் கடை வச்சிருந்தது நானும் எங்க அக்காலும் பனியன் கம்பெனி வேலைக்கு தினமும் அந்த வழியா தான் போவா யாரு நம்ம கோமதி பெருமாவா அதான் நாங்க போக வர போக வர உங்க அப்பன்றதுல எங்களையே ஈனு பாத்துக்கிட்டு அக்கா அடையில ஓட்டிக்கிட்டு இருக்கு ஒரு நாள் தொப்புக்கடியே உங்க அப்பா என்ற முன்னாடி வந்து நின்னுட்டேன் ஒரு லவ் லெட்டரையுமே அரை கிலோ ஸ்பீட் பாக்ஸையும் கொடுத்து உங்க அக்கா கிட்ட கொடுத்துருன்னு சொல்லிச்சு எனக்கு இந்த லவ் லெட்டரை பார்த்த உடனே என்ற மூளைக்குள்ள பட்டக்குன்னு லெட்டர் கழிச்சு படிச்சு போட்டேன்ப்பா

மலாலே முக்கியமான ஒரு நிச்சயதார்த்தம் எனக்கு ஒரு நாளைக்கு தானே லீவு சொல்றேன் யோ ஊரு பெரிய மனுஷன் வர கொஞ்சம் லேட் அப்படியே விட்டுட்டு வந்துருதா சரி சரி நான் தான் வந்துட்டேன்ல அப்புறம் என்ன தட்ட மாத்திர வேண்டியதானு உனக்காக இங்க யாரும் வெயிட் பண்ணல மாப்பிள்ளை தம்பி இன்னும் வரல மாப்பிள்ளையும் இன்னும் வரலையா

இல்லை நல்ல நேரம் முடியப்போதான் அதான் நான் வந்துடுறேன் வந்துடுறேன் தம்பி மணி ஆகிக்கிட்டு இருக்கில்ல மாப்பிள்ளை இன்னும் ஆளுக்கான்னா இப்போ வந்துடுவாருங்க இதுக்கு தோய்யா இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் எங்களை மாதிரி பெரிய மனுஷனை கேட்கணுங்கிறது பந்தலிலே பாவக்கா தொங்குதடி லோலாக்குன்னு பாரதியார் சும்மா சொன்னாரு சொன்னார் தம்பி இப்போ வந்துடுவாருங்க பந்தலிலே பாவக்கா தொங்குதடி லோலாக்குன்னு பாரதியார் சொன்னாரா

கரி வெந்திருச்சு பார்த்து சொல்லணும் பார்த்து சொல்றது என்ன திண்டு பார்த்தே சொல்றேன் தம்பி உட்டாலக்கடி கிரி கிரி சைதாப்பட்ட வடகரின்னு வைரமுத்து சும்மாவும் சொல்லல அதுல ஆயிரத்தி எட்டு அர்த்தங்கள் இருக்கு வாங்க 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 அடுப்பு எங்க போட்டிருக்காங்க உள்ள போட்டிருக்காங்க வாங்க போலாம் போங்க ரெண்டு நிமிஷம் வந்துட்டேன் மங்காலி சொல்லுங்க எங்க இருக்கீங்க தயவு செய்து சொல்லுங்க எங்க இருக்கீங்க நான் வரேன்

அக்கால லவ் பண்ற தங்கச்சிக்கு தாலி கட்ட லவ் விட எங்க லவ் ஒண்ணு மட்டமானது இல்ல எல்லாத்தையும் சொல்றியா உங்க அக்கா செர்ப் மேட்டர் எங்களோடி உன்னை அப்பற வச்சிருக்கேன் ஏய் இங்க பார் எங்க அப்பே என்னை படிக்க வச்சான் எனக்கு படிப்பு வரல நான் தான் படிக்கலை நீ என்ன படிக்க வச்சேன் படிச்சானா படிச்சியா ஏய் எங்க அப்பா எனக்கு கடவச்சு கொடுத்தாரு எனக்கு யாவார வரல சரி நமக்கு தான் யாவார வரல நீ என்ன கடவச்சு கொடுத்தேன் செஞ்சானா செஞ்சானா ஆயோக்கியப்பயமே நல்ல முட்டை குஞ்சு புரிக்கும் பூ முட்டை

டேய் நீ மாட்டி ஒரு முடிச்சாச்சு இப்போ ஆக்சிடென்ட் ஆன கார்கானனுக்கு மூணு லட்சம் ரூபா கொடுக்கணும் இல்லைன்னா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருவான் பத்தாவதுக்கு பத்திரத்துல கையெழுத்து பட்டு கொடுத்துருக்க எவன்ட போய் கேக்குறது எவன் கொடுப்பான் பழனியில புத்திசாலி விவரம் பண்ணவே நம்மளை நம்பி காசு கொடுக்க மாட்டேன் எவனாவது ஒரு கேனை பாத்திர முரியை நம்ம பக்கம் நச்சுண்டு இருக்கான்டா என்னடா வரையாம் பாரு இருட்டுக்கு வேட்டி கட்டி விட்ட மாதிரி ஏய் கரெக்ட் பண்ணிடுறா ஏய் எப்படியா கரெக்ட் பண்ணிடுறேன் ஆ ட்ரை பண்ணி பாப்பாம் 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 பட்டி பாப்பாம் பட்டி பாப்பாம் பட்டி ஏய் முதலாளி வணக்கம் என்னெல்லாம் பஸ்ஸு காலியாக கிடக்கு பஸ்ஸு மட்டுமா காலியாக இருக்கு பஸ் ஸ்டாண்டில் தான் காலியாக இருக்குது அதான் ஏன்னு கேட்க முதலாளி முன்னாடியெல்லாம் பழைய கஞ்சியை கொடுத்து நல்லா மாங்கு மாங்குன்னு உழைச்சாங்க மக்கள் தொகை இருந்துச்சு இப்போ பாஸ்ட் பட்டா படுத்து தூங்கிறாங்க அப்படி எப்படி பாப்புலேஷன் டெவலப் ஆகும் சரி அதை விடுங்க நேற்று ஆஃபீஸ் கலெக்ஷன் காசு கொடுக்கலான்னு வந்தோம் ஆஃபீஸ் பூட்டி இருந்துச்சு கலெக்ஷன் அதை நான் கொண்டு பேங்கில் கிட்டணும் வேற என்னைக்காவது மிச்சம் கொடுத்துக்கட மூவாயிரத்தி ஐநூறுவா வரவுங்க நாலாயிரம் ரூபாய் செலவுங்க உங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்கு ரூபாய் கொடுத்துருக்கு ஆபீஸ் போட்டு திறந்துருக்கணுமா ஆபீஸ் மூடி ரெண்டு நாள் ஆச்சு